இந்த பக்கம் இருக்கும். வெளிநாட்டுலாம் போயிட்டாங்களோ அவன் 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 ரொம்ப ரொம்ப கூட்டுக்கு போகிற மாதிரி போய் பார்த்துட்டு பார்த்துட்டு
இதை விட பெருசு,
ஆ ஆ.
இதை விட பெருசு. ஹாய், ஹலோ, வணக்கம் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு வந்து டோட்டலாக ஒரு 2-3 நாளாக பல்லு வலிங்க. ஏதாவது இனிப்பு சாப்பிட்டா உடனே பல்லு வலி வந்துடுது. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ரொம்ப பல்லு வலி அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் அக்குபஞ்சர் ஷர்விகா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலு, நம்ம அங்கே தான் போயிட்டு அவருக்கு பார்த்தோம். பார்த்து இப்போ டோட்டலாக ஒரு 4-5 வருஷம் இருக்கும். அவருக்கு பல்லு வலி வந்து பரவாயில்ல. அப்புறம் வந்து அந்த மருந்து கொடுத்தாங்க. அந்த மருந்து வந்து ஞாபகம் இருக்குது, அந்த அட்டை ஞாபகம் இருக்குது. ஆனால் நானும் ஒரு டோட்டலாக ஒரு 4-5 மாதமாக வந்து இங்கே பக்கத்தில் எங்கேயாவது கிடைக்குமோ என்னமோன்ட்டு ரொம்ப தொலைவி தொலைவி ஒன்றும் முடியல. எனக்கு டோட்டலாக இப்போ ஒரு 6 மாதமாகவே நார்மலாக பல்லெல்லாம் வலிக்கிறது இல்லை. ஏதாவது இனிப்பு சாப்பிட்டா வந்து பல்லு வலிக்க ஆரம்பிச்சிருது. இப்போ இங்கே பல்லு வலிச்சு இந்த இங்கே வரலும் வலிக்குது இந்த லைனாக. அப்புறம் வந்து தெரிஞ்சவங்ககிட்ட வந்து அவங்கள அந்த ஹாஸ்பிட்டலோட அட்ரஸ் ஏற்கனவே இருந்த இடத்துலேருந்து மாற்றிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து எங்கே இருந்துச்சுன்னா சின்னாயம்பட்டியில் இருந்துச்சு. அப்புறம் அப்படியே மாற்றி வந்து இங்கே சாரதா காலேஜ் பின்னாடி வந்து வச்சுட்டாங்க. அட்ரஸ் இல்லாமல் தொலைவி பிடிச்சி தெரிஞ்சவங்கிட்ட நம்பர் வாங்கி நானும் என்னோடய ஆத்துக்காரும் நல்லா ரோடு ரோடாக சுற்றி அப்புறம் கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சி பாருங்கள், இந்த மருந்து தான்.
இதை நோட் பண்ணிக்கிங்க. உங்கள் ஊரில் கிடைச்சா கூட வாங்கிக்கிங்க. ஆனால் இது ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட்டு தருது. இது வச்சுட்டா டோட்டலாக ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு வந்து இந்த பல்லு வலி ப்ராப்ளமே கிடையாது. நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு இதை தான் வாங்கி கொடுத்தோம். இந்த அட்டை வந்து எனக்கு நினப்பு இருந்துச்சு. இந்த அட்டை நினப்பு வச்சுட்டே மெடிக்கலில் போய் போய் தொலைவுறதா இருக்குது, என்னடா எங்கே எங்கன்ட்டு. அது கிடைக்கவே இல்லை. அப்புறம் தெரிஞ்சவங்க ஒருத்தர் வந்து அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. அவங்கக்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட அட்ரஸ் கேட்டு போயிட்டு இந்த மருந்து வாங்கிட்டு வந்தேன். நல்லா பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த மருந்து வந்து நல்லா அட்ரஸ் பார்த்துக்குங்க. உங்கள் ஊரில் கிடைச்சா கூட வாங்கிக்கோங்க. இது ரொம்ப நல்ல ரிசல்ட்டு தருது. இந்த பல்லு வலிக்கு நல்ல ரிசல்ட் தருது. இந்த மருந்து வந்து சின்னதாக டப்பாவில் இருக்குது. அது பஞ்சில் தொட்டு நம்ம அந்த பல்லு வலிக்கிற இடத்துல வச்சுட்டா போதுங்க. சரியா? இதுதான் மெத்தோடு. நான் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, இந்த வீடியோ வந்து என்னென்னா நிறையா பேர்த்துக்கு யூஸ் ஆகும் இல்லையா? அதனால் வந்து சர்க்கரை, என்னோடய அப்பாவுக்கு வந்து சர்க்கரை இருக்குது, அவங்க யூஸ் பண்ணலாமான்னு கேட்டுட்டு வந்தேன். யூஸ் பண்ணலாமா, சர்க்கரை இருக்கவங்களும் யூஸ் பண்ணலாம். அதனால் இந்த மருந்து வந்து பாருங்க, பார்த்துக்குங்க. நான் கரெக்டாக கூட ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். இந்த மருந்து கிடைச்சா உங்கள் ஊரில் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. ஓகே, டாட்டா, பாய். முட்டை கேக்கு வச்சா இது மூந்து பார்க்குது பார்த்தியா?
ம்.
உடச்சி விட்டு வையே, அது மொத்த மொத்தமாக இருக்குது, எப்படி திங்கும்? தண்ணி இது கீழே எடுத்து வை, தண்ணி குடிச்சிட்டு போட்டோம். ஏய், சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு போ, சரியா?
தின்னுட்டோம்.
ம், வாலாட்டாத. தினமும் காலையில் எங்களை பார்க்க வந்துருங்க. தினமும் ஒரு ரவுண்டு, காலையிலையும் சாயங்காலமும் வந்து எங்களை ஒரு ரவுண்டு பார்த்துட்டு போகிறது.
அது எதில் ஏறி வருது பாரு.
நாங்கள் மேல் வீட்டில் இருக்கிறோம். ஒரு திட்டு மேலே ஏறி வர்றது எங்களை பார்க்குறதுக்கு. சரி, நீ சாப்பிட்டுட்டு போனா கிளம்புறேன். ஆ, ஓகே, டாட்டா, பாய். ஏய், என்ன போய் அடக்கமாக உட்காந்துருக்குற?
போதும்.
போனை பார்த்துட்டு இருக்கிறியா? உனக்குன்னு அந்த இடம் கரெக்டாக அடக்கமாக அமைஞ்சிருச்சு. போய் அப்படியே வந்து சப்பானியாட்டு போய் அதில் போய் உக்காந்துருக்குற.
ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இங்கே எங்கே வந்திருக்கோம்னா சாப்பிட வந்திருக்கோம் ஹோட்டல். காய்ச்சல் இல்லையா, அதனால சமைக்கல. ஹோட்டலில் சாப்பிடலாம்னு வந்தோம். கூட்டமாக இருக்கு, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சாப்பிட்டுட்டு தான் வந்து ஹாஸ்பிட்டல் போகணும். ரொம்ப காய்ச்சல், சளி நிறையா இருக்கு. என்னோட குரலே உங்களுக்கு தெரியலையே எப்படி இருக்குன்ட்டு. அதனால வந்து ஹாஸ்பிட்டல் போகலான்ட்டு 2 இட்லி சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் போகலாம். ஏன்னா ஊசி போட்டால் நமக்கு கரகரன்னு ஆயிரும்ல, அதனால ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். சாப்பிட்டுட்டு ஊசி போட போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு.